அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ் செய்ய போகிறோம். ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் காலேஜ் போகிறவங்களுக்கும் இந்த இந்த ரெசிபி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். மிளகு சாதம் தான் செய்ய போகிறோம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கட்டும். நான் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது கடாய் சூடாயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இதை ஒரு பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு முந்திரி வந்து ஒடிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த மாதிரி இதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் பூண்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம் பொடிசாக. அடுத்தது ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சிட்டு வந்த பொடி, மிளகு சீரக பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க.
அடுத்தது சாதம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதம் வந்து உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இந்த ஜீரகம் மிளகு பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மிளகு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. மிளகு சாதம் வாழைக்காய் வறுவல் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.